ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ப்ராடக்ட் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப கிச்சனுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட் தான் பார்க்க போகிறோம். வாங்க, அது என்ன ப்ராடக்ட் அப்படின்னு பார்க்கலாம். வேறு ஒன்றும் இல்லை, இந்த மிக்ஸி ஜார் தான். எல்லாருமே ரொம்ப வந்து விரும்பக்கூடிய ஒரு மிக்ஸி ஜாரு, அதாவது புல்லட் மிக்ஸி. 4 மிளகு போட்டால் கூட நைஸாக நல்லா பவுடராக வந்து அரைக்கக்கூடிய இந்த மிக்ஸி தான். நிறைய பேர் வாங்கணும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டே தான் இருப்போம். ஸோ இப்போ வந்து இது ரீசனபிள் ப்ரைஸில் மீஷோவில் அவைலபிளாக இருக்குது. இதுக்கு நம்ம வந்து மிக்சிலாம் வாங்கணும்னு அவசியமே இல்லை. இந்த ஜார் மட்டும் வாங்கிட்டாலே போதும். நம்ம நார்மல் மிக்சிலே வந்து நம்ம அரைச்சிக்கலாம். நம்ம ஏற்கனவே ஒரு மிக்சி வச்சுருப்போம், அதில் வேறு எக்ஸ்ட்ரா இன்னொரு மிக்சி எதுக்கு அப்படின்னு நம்ம யோசிக்க தோணும். ஸோ அதனால் நம்ம வச்சுருக்க மிக்சிலேயே நம்ம வந்து எப்படி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா, மெயினாக நம்ம வந்து நம்மளுடைய மிக்சி இருக்கு இல்லையா, அதில் இந்த மாதிரி இருந்தது, இந்த டைப்பில் 4 இதுவாக இருந்ததுனாலே அது வந்து செட் ஆகுது இந்த ஜாரு. ஸோ அதனால் உங்களுடைய மிக்சி இந்த மாதிரி டைப்பில் இருந்தது அப்படின்னு சொன்னால் இந்த ஜாரை நீங்கள் வந்து தாராளமாக வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து 2 ஜார் கொடுக்குறாங்க, ஒன்று பெருசு ஒன்று கொடுக்குறாங்க, அதோட வந்து ஒரு சின்ன ஜாரும் கொடுக்குறாங்க. அதோட 2 எக்ஸ்ட்ரா வந்து லிட்டு வேறு கொடுக்குறாங்க. ஸோ நம்ம அரைச்சிட்டு நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோரேஜாக கூட நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதோட வந்து நம்ம எங்கேயும் வந்து நம்ம ஜூஸ்லாம் போட்டோம்னா இந்த மாதிரி பெருசில் வந்து இதை அப்படியே இந்த மூடி இதில் போட்டு நம்ம ஹேண்டில் பண்ணிட்டு போகலாம். ஸோ அந்த மாதிரி ரொம்ப யூஸ்ஃபுல்லானது, ரொம்ப ஒர்த்தாக இருக்குது, ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. நல்லா லேசாலாம் இல்லை, நல்லா ஸ்ட்ராங்காக நல்லாவே இருக்குது. நான் வந்து போட்டு அரைச்சும் பார்த்துட்டேன், நல்லா வந்து சுற்றுது, பிளேடெல்லாம் நல்லா சுற்றுது, நல்லா கிரைண்ட் பண்ணுது, நல்லா இருக்குது. ஸோ அதனால தான் உங்களுக்கு நான் வந்து இந்த ரிவ்யூ கொடுக்குறேன். ஸோ யாரெல்லாம் புல்லட் மிக்சி வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருப்போம், அவங்கெல்லாம் இந்த மாதிரி மிக்சி டைப் வச்சுருந்தீங்கன்னா தாராளமாக இதை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரீசனபிள் ப்ரைஸில் மீஷோவில் அவைலபிளாக இருக்குது. ஸோ அதை நீங்கள் வாங்கிக்கிட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ப்ராடக்டை கட்டாயமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள். Thank you friends.